மக்கள் நீதி மையத்திலிருந்து வருத்தத்தோடு வெளியேறுவதாக அந்த கட்சி பிரமுகரும் நடிகையுமான வினோதினி தெரிவித்திருக்கிறார். கடமைகளை தட்டி கழிக்கும் சோம்பேறி எனவும் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். இவர் விலக என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தமிழ்ல பல்வேறு திரைப்படங்கள்ல மிக முக்கியமான கதாபாத்திரங்கள்ல நடித்து பிரபலமானவர் தான் நடிகை வினோதினி. இவர் kamal haasan இனுடைய makkal needhi maiam katchiயில சரியாக சொல்ல போனால் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி இணைந்தார். தற்போது கட்சியிலிருந்து மிகுந்த வருத்தத்தோடு விலகுவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் அரசியல் பெரிய கடல், அதில் முத்து எடுத்து மக்களுக்கு சேர்க்க தனிப்பட்ட நபரால் ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் செய்ய தேவை. எண்ணம், சிந்தனை, செயல், பணம். என்னிடம் எண்ணமும் சிந்தனையும் மட்டுமே இருக்கிறது என்பதை காலம் புரிய வைத்திருக்கிறது அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக என்னுடைய செயலும் பணமும் என்னுடைய சொந்த வாழ்க்கை தரத்தை ஓரளவு முன்னேற்றுவதற்கும் நான் மேற்கொண்டுள்ள தெருவிலங்குகளின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்குமே சென்றிருக்கிறது. பலர் இங்கு கட்சி நடக்கிறதா என்றெல்லாம் என்னிடம் கேட்பார்கள். எப்பொழுதும் நான் சொல்வது என்ன அப்படின்னா, கட்சிக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று சிந்தியுங்கள். சிறு துளி கூட பெருவெள்ளமாகும். அந்த சிறு துளியை கூட நான் என் பல அலுவல்களுக்கு நடுவில் தான் செய்திருக்கிறேன், முழுமையாக செய்யவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் கட்சி எடுத்த பல நிலைப்பாடுகளை கேள்வி கேட்டிருக்கிறேன். யாருக்குமே கிடைக்காத அரிய வாய்ப்புகள் எனக்கு கிடைத்திருக்கிறது. தலைவரோடு நேரடியாக உரையாட, கேள்வி கேட்க, பற்பல நிகழ்ச்சிகளை துவக்க, பல்வேறு செயல்பாடுகளை முன்னெடுக்க. ஆனால் அவற்றையெல்லாம் நான் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. மேலும் கடமைகளை தட்டி கழிக்கும் சோம்பேறி, கட்சியில் நான் செய்தது இதுதான், இதனை ஒத்துக்கொள்வதில் தவறு கிடையாது. இந்த உண்மையை வெளிப்படுத்துவதன் மூலமா எனக்கு மிகப்பெரிய சுதந்திரம் கிடைக்கிறது. மேலும் kamal haasan போன்ற தலைவரை தவறவிட்டது தமிழ்நாடு மட்டும் கிடையாது, வினோதினியும் தான் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. நடிகை வினோதினி பல்வேறு விஷயங்களை தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல குறிப்பிட்டு கட்சியிலிருந்து மிகவும் வருத்தத்தோடு விலகுவதாக சொல்லியிருக்கிறார். மேலும் அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ, மக்கள் நீதி மையத்துல நான் செய்தது காம்சோர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். காம்சோர் அப்படின்னா கடமைகளை தட்டி கழிக்கும் சோம்பேறி அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது மட்டுமல்ல, முழு நேர அரசியல் பற்றி அவர் பேசியிருக்கிறார். அமெரிக்க அரசியல்ல ஒரு டேர்ம் பயன்பாட்டில் இருக்கிறது, கரியர் பொலிட்டீசியன். முழுமையாக அரசியல்ல மட்டுமே இருப்பவர்கள், அரசியலையே தொழிலாக கொண்டவர்கள், அதிலிருந்தே சம்பாதிப்பவர்கள். ஆனால் அதனை முறியடித்து தான் அத்தனை கரியர் பொலிட்டீஷியன்களையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு ட்ரம்ப் அதிபரானார். ஆனால் அங்குள்ள மக்களே உணர்ந்தது என்னவென்றால், கரியர் பொலிட்டீஷியன்களை விட பிசினஸ் மேனான ட்ரம்ப் எல்லா விதத்திலும் மக்களின் நலனுக்காக மக்கள் கஷ்டங்கள் தெரிந்து போராடுவார். இதனைத்தான் அமெரிக்காவின் ஃபவுண்டிங் ஃபாதர்ஸும் விரும்பினார்.
ஆனால் அப்படி முழு நேர அரசியல் செய்யாமல், அவ்வரசியலிலிருந்து பொருள் ஈட்டாமல் இருக்க, மக்கள் பணத்தை சுருட்டாமல் இருக்க சொந்தமாக பெரிய வணிக அல்லது பொருளாதார பின்புலம் தேவை. அது என்னிடம் கிடையாது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. மேலும் kamal haasan ஐ போன்ற ஒரு மகத்தான தலைவனை தமிழ்நாடு தவற விட்டது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறார். வினோதினி தற்போது கூறியிருப்பது கவனம் பெற்றிருக்கிறது.